ஆச்சி என்ன ஆச்சி அதுக்குள்ள புடவைய மாத்தி விட்ட?
ஏட்டியா, எனக்கு இந்த பட்டு புடவைலாம் கட்டி பழக்கமே இல்லை பாத்துக்க. உனக்கு அது தெரியும்ல. ஏதோ நீ சொல்லி என்ன கட்டுன கச கசன்னு கிடக்கடி, அதனாலதான் இதுக்கு மேலே அதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்க முடியாது. அதே பிடிச்சி மடிச்சு வச்சுட்டேன்.
அது சரி, கட்ட பைபிள் அப்படி என்னத்தை தான் நோண்டிட்டு கிடக்க?
ஆ கேட்டியா, வந்த வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எனக்கு என்னடி இங்க வேலை? கிளம்ப வேண்டியதுதான். அங்க வீட்டுல இருக்கு எக்கச்சக்க வேலை, அது போய் பார்க்க வேண்டாமா?
என்ன ஆச்சி இப்பதான் வந்த, அதுக்குள்ள கிளம்பணுமா? இன்னும் ஒரு ரெண்டு நாள் போல இருக்கலாம்ல.
கேட்டே, எனக்கும் இருக்கணும்னு கூட ஆசைதியா. ஆனா சம்மந்தி வீட்டுக்குலாம் வந்தோம்னா சாப்பிட்டோமா உடனே சட்டுன்னு கிளம்பி போயிடணும் பாத்துக்க. அதுதான் நமக்கு மறுவாதை. இங்கேயோ டேரா போட்டுன்னு வச்சுக்கோ, அது நல்லா இருக்காது டி.
நீ இங்கே இருந்தா அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. என் மாமனாரு தங்கமான மனுஷன், உனக்கே தெரியும்ல.
ஐயோ, அந்த மனசு சொக்க தங்க முடியா. அவர் மாதிரி ஒரு மாமனார் உனக்கு கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சுக்கணும் பாத்துக்க. இதை நானே உனக்கு சொல்லலான்னு பார்த்தேன். அப்ப அந்த மனுஷன் ரொம்ப நல்லவர் பாத்துக்க. உன் மாமியார் கூட அப்பப்ப முகம் துளிக்கிற மாதிரி பேசுது அந்த அம்மா. ஆனா உன் மாமனார் உனக்கு சப்போர்ட் பேசுறாரு, அது எவ்வளவு பெரிய விஷயம். மருமவளுக்கு சாதகமா மாமியாரோ இல்ல மாமனாரோ இருந்துட்டா போதும், அது மகா புண்ணியம் பாத்துக்க. நீ ஏதோ ஒரு மகா புண்ணியத்தை பண்ணியிருக்க, அதனாலக்கு உனக்கு தங்கமான புடிச்சி வயிறு மாட்டு ஒரு மாமனாரும் அமைஞ்சிருக்காங்க.
நான் என்னத்த புண்ணியத்தை கண்டேன், எல்லாம் நீ பண்ணதியா. அப்பா அம்மா பண்ற புண்ணியதான் பிள்ளைங்களுக்கு சேரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் சின்ன வயசா இருக்கும்போதே எங்க அப்பா அம்மா இறந்து விட்டாங்க. அதுக்கு அடுத்து நீ தான் எனக்கு எல்லாம், நீ செஞ்ச புண்ணியம் தான் எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு.
கேட்டி, அதை ஊத்திட்டி. ஆமா, ஹோட்டல் கடைக்கு உன் பேரை வைக்காம எதுக்குடி உன் மாமியார் கறி பேர் வச்சிருக்கா? நான் கூட நீ என் பேர் தான் வைப்பியோன்னு ஒரு நிமிஷம் நினைச்சேன், ஆசைப்பட்டுவிட்டேன். அப்புறமாட்டிக்கு தான் தெரியுது அண்ணன் லட்சுமின்னு உன் மாமியார் பேர் வச்சிருக்காரு.
என்ன ஆச்சு இப்படி சொல்லிவிட்டே? ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க என் மாமியார் பாத்துக்க. என் புருஷனை பெத்து வளர்த்து எனக்கு இப்படி ஒரு தங்கமான புருஷன் அமைஞ்சிருக்கானா அதுக்கு காரணம் யாரு? எல்லாம் என் அத்தை தானே. அவங்க இல்லாம என் புருஷன் வந்திருப்பாரா சொல்லுங்க பாப்போம். அவங்க வேணா என்னை ஒரு மருமகளை நடத்த வேண்டியதெல்லாம் சரியா நடத்தாம இருந்துக்கலாம். ஆனா நான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பா கொடுப்பேன் பாத்துக்க.
ஏட்டி சின்ன பொண்ணு, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குட்டி. என் வளர்ப்பு வீணா போகலன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா கிடைக்கும். எப்பவும் இதே மாதிரி இருட்டி மாறாதட்டி. மனுஷங்கன்னா மனசு அடிக்கடிக்கு மாத்திக்கிடுவாங்க, ஆனா நீ அப்படிலாம் இருக்காத சரியா? வயசான காலத்துல பெத்த பிள்ளைங்க நமக்கு சோறு போடலன்னா அது எவ்வளவு வேதனையா இருக்கும் தெரியுமா? அதுக்குன்னு நம்ம பிள்ளைங்களை தப்பு பேச முடியாது. ஏன்னா வீட்டுக்கு வந்தவன் அப்படி பண்ணி வச்சிருப்பா. நம்ம வாயும் சரியில்லை. வந்தவளை வந் கண்டபடி பேசணும்னா அதுக்கப்புறமாட்டிக்கு வந்தவன் நமக்கு எப்படி ஒரு வாய் சோறு போடுவா சொல்லு? இதனாலதான் மாமியார் மருமக சண்டையா வருது பாத்துக்க. ஆனா நீ அப்படியெல்லாம் இருக்க கூடாது சரியா பாரா? சரியாம்மா?
என்ன ஆச்சு இப்படி சொல்லிவிட்ட? நான் என்னைக்கும் அப்படி எல்லாம் நடந்துக்க மாட்டேன் சரியா? உன் பேரு நல்லபடியா வரணும்னு தான் நான் நடந்துக்குவேன், நீ கவலையே படாத.
எனக்கு தெரிய முடியும் உன்னை பத்தி, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லணும்ல. அப்ப என்னதான் இருந்தாலும் ஆச்சி அப்புறமாட்டிக்கு இது சொல்லல அதை சொல்லணும் நீ நினைக்க கூடாது. ஆச்சி உனக்கு அப்பப்ப அட்வைஸ் பண்ணுவேன், அதெல்லாம் நீ தப்பாவும் நினைச்சுக்க கூடாது சரியா?
சரிங்க ஆச்சி சரி.
அப்புறம் ஏட்டே, இது நாள் வரைக்கும் வேலை இல்லாம வீட்டுல இருந்துவிட்டேன். இனிமேட்டு அப்படிலாம் இருக்காத. கடையை திறந்தாச்சு, டெய்லி கடைக்கு போய் பொறுப்பை வேலை செஞ்சு காசு சம்பாதிக்கிற வேலையை பாரு. கடை நல்லா அடைக்கணும். உனக்கு தெரியாதது இல்ல, வட்டிக்காரங்கிட்ட கடன் வாங்கி தான் நானே உனக்கு அந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தேன். உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஆ அதுதான் நல்லா ஞாபகம் இருக்கு, கவலைப்படாத. கூடி சீக்கிரம் காசு கொடுத்து அந்த கடனை அடைச்சு போடலாம். கூடி சீக்கிரம் கண்டிப்பா கடையை டெவலப் பண்ணி போடுறேன்.
சரி டி சரி, நீ நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஒரு வார்த்தை உனக்கு ஞாபகப்படுத்துறேன்.
சரியாச்சி, ராணிக்கா வசந்திக்கா எல்லாரும் வெளியே தான் இருக்காங்க. நீயும் போய் பேசிட்டு இரு, நான் புடவைய மாத்திட்டு வந்துடுறேன்.
ஆ சரி டி, சீக்கிரம் வந்துடும்னா நானும் அவங்களோட ஊருக்கு அப்படியே புறப்படுறேன்.
சரியாச்சி, போ வரேன்.
நம்ம எல்லாரும் ஒன்னா உட்காந்துக்கிட்டு இப்படி மனசு விட்டு பேசியே மாச கணக்கு ஆகுதுல்ல. ஆமாக்கா, சரோஜா ஒரு பக்கம், சின்ன பொண்ணு ஒரு பக்கம், நாம அங்க ஒரு பக்கம், இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு பக்கத்துல இருந்துக்கிட்டு ஒன்னா சேர்ந்து பேசியே ரொம்ப நாள் ஆச்சு. இப்பதான் அதுக்கான நேரம் வந்திருக்கோம் என்னமோ. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்லக்கா. ஆமாண்டி, என்ன பண்றது, எல்லாரும் ஒன்னா இருந்தா ஒன்னாவே இருக்க முடியுமா? ஆளுக்கு ஒரு திசை பார்த்து போக வேண்டியதே. அவங்க அவங்க பொழப்ப பார்க்கணும்ல. இப்படி யார் வீட்டையாச்சும் விசேஷத்துல வரும்போது எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு பேசினதே உண்டு. சரியா சொன்னீங்கக்கா. எட்டி சரோசா, பொங்கலுக்கு நீ உன் புருஷன் ஊருக்கு வருவீங்கன்னு பார்த்தோம், நீ என்னடா அந்த பக்கம் கூட எட்டி பார்க்கவே இல்ல. பொங்கலா? நீ வேற போக்கா. பொங்கலுக்கு ஊருக்கு வரலான்னு பார்த்தா என் புருஷனுக்கே வேலை இல்லாம கிடக்கும். இந்த நிலைமையில நான் எங்க இருந்து அங்கிருந்து வர்றது? கஷ்டத்துல கிடக்கனே ஊர்ல இருக்கிற அப்பா அம்மாக்கு தெரிஞ்சா நீ தானே காதல் வச்சு கல்யாணம் பண்ணி உன் புருஷன் கூட சேர்ந்து கஷ்டப்பட்டாலும் சரி நஷ்டப்பட்டாலும் சரி எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையே சொல்லுங்க. அதனால தான் அங்க விருப்பம் இல்லாம நாங்க இங்கே இருந்துட்டோம். ஆனா இப்பதான் சின்ன பொண்ணு எனக்கு கடையை வச்சிருக்கல, இனிமேட்டு எங்க கையில காசு பார்த்து நாங்களும் சந்தோஷமா இருப்போம். அதனால யாருக்கிட்டையும் பேச்சு வாங்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு வராதுல்ல. ம் சரிக்கியா, ஒருத்தர் ரூபா கூட செலவு இல்லாம ஒரு கடைக்கே ஓனர் ஆயிருக்கே, உனக்கு எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் பாத்துக்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உன் வாழ்க்கை ஓஹோன்னு போக போகுதுன்னு நினைக்கேன். ஏக்கா நீ வேற போக்கா. சின்ன பொண்ணு ஒண்ணு எனக்கு சும்மா கடை வச்சு கொடுத்துருக்க மாட்டா. அவ கடையில இம்புட்டு நாள் நான் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டிருக்கேன். பத்து பாத்திரம் தேய்க்கிறதுல இருந்து பல வேலை பார்த்திருக்கேன். அதனால அவ எனக்கு பூ கடை வச்சு கொடுத்துருக்கா. சரியா, அதுக்கு ஒரு மனசு வேணும்ல. ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரியா. என்ன இவ்வளவோ காலையில இருந்து காலை நீட்டிக்கிட்டு கதை பேசிட்டே கிடக்காளுகோ. ஊருக்கு கிளம்பி போவாளுகளா போக மாட்டாளுகளான்னு தெரியலையே. ஏண்டி அம்மா, போய்தோட கிளம்பலாம், பஸ்ஸை பிடிச்சி போய்தோட வீடு போய் சேரலாமல, அதை விட்டுட்டு இப்படி உட்காந்துட்டு கிடக்கீங்க. ஆண்டி ஊருக்கு போகாம பின்ன உங்க வீட்லயே உட்காந்துக்க போறோம், அதெல்லாம் நாங்க கிளம்பிடுவோம், நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டி அங்கிள் அக்காங்கள உட்கார சொன்னாரு, வெயிலா இருக்குல்ல, வெயில் தாத்தின பிறகு ஊருக்கு கிளம்பலான்னு உட்காந்துட்டு இருக்கோம். ஓஹோ, எல்லாம் இந்த மனுஷன் பண்ண வேலையா? நான் அவ்வளவு தூரம் சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது இல்லாம இப்படி உட்கார வச்சு கதை வேற பேச வச்சிருக்காரு இந்த மனுஷனை. என்ன சம்மந்தியம்மா சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிடலாம் வந்து ஊட்டி விட போதா? கேக்குது பாரு கேள்வி கேள்வி. உங்க கூட சரியா பேசுறதுக்கு கூட நேரம் இல்ல. நீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிடலையான்னு கூட கேட்கல பாருங்க. இப்பதான் கேட்க வேண்டியது கிடக்கு. அந்த அளவுக்கு எக்கச்சக்க வேலை, கடை திறந்த நாளாச்சே. ஆமா, நீங்க இன்னும் ஊருக்கெல்லாம் கிளம்பலையா? அதெல்லாம் பேக் எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு சம்மந்தியம்மா. எப்பயாச்சும் வந்தா புறப்பட வேண்டியதே வேலை. ஆச்சி சின்ன பொண்ணுங்க அவளாட்டி புடவைய மாத்திட்டு வரேன்னு சொல்லிருக்கா. அவ வந்த உடனே ஊருக்கு புறப்பட்டு வேண்டியதுதான். ம் சரிங்க ஆச்சி.
யாரும் எங்கேயும் போக வேண்டாம். எல்லாருக்கும் மத்தியானத்துக்கு விருந்துக்கு சாப்பாடு சொல்லியிருக்கு. எல்லாரும் இருந்து ஒவ்வொரு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாவகாசமா ஊருக்கு போலாம். ஒன்னா பொறுமை அவசரம் இல்ல, பொறுமையா போய்க்கலாம்.
ஐயோ என்ன இப்படி சொல்றீங்க? நாங்க பொழுதோட ஊருக்கு போனோம்ல, வீட்டுல புள்ள புட்டிலாம் வச்சிருக்கோம், புருஷங்க வேற லேட்டா போனோம்னா அப்புறம் கத்துவாங்க.
ஏமா அவ்வளவு நேரம்லாம் ஒன்னும் போய் ஆகாதுமா. இருந்து சாப்பிடறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போய் சொல்லு. சாப்பாடு சொல்லியிருக்கு, இருந்து சாப்பிட்டு போலாம். கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க.
நான் அவ்வளவு தூரம் சொல்லி என் பேச்சுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம வந்தவங்களுக்கு சாப்பாடு வர செஞ்சு போட்டு கிடக்காரா மானங்கட்ட மனுஷன். என்ன சம்மதி சொல்றீங்க? சாப்பாடா? எங்க சமைக்கிறீங்க? சின்ன பொண்ணு தான் சமைச்சிட்டு கிடக்காளா?
<laughs> இல்லம்மா இல்ல, சின்ன பொண்ணுவே எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு எல்லாம் சமைச்சு போட்டு கிடக்கு. ஒரு நாளாச்சு ஹோட்டல்ல இருந்து சாப்பிட்டுக்கலாமேன்னு நான் ஏன் சின்ராஜ்கிட்ட சொன்னேன். அவனும் சாப்பாடு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டான். நம்ம வீட்டுல சாப்பிடுறதுக்கு உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு இடம் பத்தாது இல்ல. அதனால சின்ன பொண்ணு ரெண்டு பச்சைகள் இருக்கல்ல, பக்கத்து வீட்டுதான், அந்த பிள்ளை வீட்டுலதான் சாப்பாடுலாம் வாங்கி கொண்டு போய் வைக்க சொல்லியிருக்கேன். நீங்க எல்லாரும் வாங்க, அங்க போய் சாப்பிட்டு வந்துருவோம்.
ஐயோ எதுக்குங்க உங்களுக்கு வீண் சிரமம்? ஹோட்டல்ல இருந்து சாப்பாடுலாம் எதுக்கு வர வச்சிருக்கீங்க? எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம்ல, வீட்டுக்கு போய் நாங்க சாப்பிட்டுருப்போம்.
ஏமா அதெல்லாம் ஒரு செலவு இல்ல. வீட்டுக்கு வந்தவங்கள வெறும் வயித்தோட அனுப்ப சொல்றியாக்கா? விருந்து சாப்பாடு போடத்தானே நாலு பின்னுக்கு நாங்க உங்க வீட்டுக்கு வரும்போது நீங்க எங்களையும் அதே மாதிரி கவனிச்சு அனுப்புவீங்க.
அட என்னங்க நீங்க இப்படி எல்லாம் சொல்லிவிட்டீங்க? நீங்க எங்க வீட்டுக்கு வந்தா அதெல்லாம் நாங்க கவனிச்சு நல்லாவே அனுப்புவோம். அதுக்காண்டி உங்க வீட்டுல நீங்க கவனிச்சதை நாங்க கவனிப்போமா என்ன? அப்படி எல்லாம் ஒண்ணு இல்ல, பாத்துக்கிடுங்க. நீங்க எப்ப வந்தாலும் நாங்க எப்பவும் நல்லபடியா தான் கவனிச்சு அனுப்புவோம்.
அப்படி இருக்கும்போது எங்க வீட்டுல மட்டும் நாங்க உங்களை அப்படியே அனுப்பினா நல்லா இருக்கு. வாங்கம்மா வந்து சாப்பிடுங்க, அதுல ஒண்ணும் இல்ல, வாங்க போவோம். அம்மா சரோசா, இந்தா இவங்கள பச்சைக்கிளி வீட்டுக்கு அழைச்சிட்டு போமா.
சரிங்க அங்கிள். ஏக்கா வாங்க போவோம். ஆச்சி வாங்க போவோம். என்னங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை முறை சொன்னேன் நானு, வந்தவங்கள அப்படியே வாசலை பார்த்து அனுப்புங்கன்னு. அதை விட்டுட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு விருந்து சாப்பாடு வேற வச்சிட்டு இருக்கீங்க. அவங்கள பாத்தீங்களா, ஆளும் சைஸும் பத்து ஆளு சாப்பாட்டை ஒத்தால சாப்பிடுவாங்க போல. ஒவ்வொருத்தையும் அப்படி கலக்கலக்கும். அவங்களுக்கு போய் விருந்து சாப்பாடு வச்சிட்டு இருக்கீங்க. எவ்வளவு பணம் காசு செலவாகும்? பணம் என்ன மரத்துல காய்க்குது?
வாயை மூடுட்டி, வாயில நல்லா வந்துட போகுது. நீ யார் வீட்டுக்காச்சும் போய் இப்படி பணம் காசு செலவாயிடும், பச்சை தண்ணி கூட கொடுக்காதீங்கன்னு சொன்னா உனக்கு எப்படி இருக்கும்? வயிறு பத்திக்கிட்டு எரியாது. அதே மாதிரிதான் மத்தவங்களுக்கும். நீ பேசுறது அவங்க கேட்டா கூட அவங்க மனசு கஷ்டப்படாதா? வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு. வீட்டுக்கு வர சொந்தக்காரங்களுக்கு ஒரு வாய் சோறு கூட துப்பு கிடையாது. உன் பேரை போய் ஹோட்டல் கடைக்கு அந்த சின்ன பொண்ணு வச்சிருக்க பத்தியா, அந்த பொண்ணை சொல்லணும்.
என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டே போறீங்க? நானும் என் பேரை வைக்க சொன்னேன், வச்சு விட்டு ரொம்ப ஓவரா தான் எகுறிட்டு கிடக்கீங்க. எடுத்துட்டு வேற பேர் கூட வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ பேர் வச்சுட்டேன் என் பேரு ஃபேமஸ் ஆக போறது இல்லை. எங்க அப்பா அம்மா எனக்கு நல்ல பேரா வச்சு என்னைக்கோ ஃபேமஸ் ஆக்கி விட்டுட்டாங்க.
ம் நேற்று பேம்பஸ் பேம்பஸ் இருக்க, வாயை மூடிட்டி. முதல்ல அன்னலட்சுமினா என்ன அர்த்தம் தெரியுமாட்டி? அன்னலட்சுமினா அன்பானவன் அர்த்தம், அன்னம்னா சோறுன்னு அர்த்தம். உன் பேருல சோறு வச்சுட்டு சொந்தக்காரங்களுக்கு சோறு போட மாட்டேங்கிற. உன்னை சொல்லி என்ன குத்தம்? உனக்கு பேர் வச்ச பத்தியா உங்க அப்பங்காரன், அந்த ஆளை சொல்லணும். அவன் மட்டும் என் கையில கிடைச்சிருந்தா அவன் அப்பவே என் கழுத்தை நெரிச்சு கொன்னு போட்டிருப்பேன். ஆனா எனக்கு கல்யாணம் பண்ணுட்டு உன்னைய என் தலையில கட்டி வச்சுட்டு அந்த ஆள் மண்டையை போட்டு சேர்ந்துட்டான் பாரு. அதனால அந்த ஆள் தப்பிச்சான். இப்ப மட்டும் அந்த ஆள் உசுரோடு இருந்தா அவளை ஏறி சங்குலே மிதிச்சு கொன்னு இருப்பண்டி உங்க அப்பனே.
பேர் வச்சிருக்கான் பாரு, அண்ணன் லட்சுமி கிண்ண லட்சுமின்னு. உனக்கெல்லாம் குரங்கு லட்சுமின்னு பேர் வச்சிருக்கணும். ஏன்னா உன் மூஞ்சி குரங்கு மாதிரி உம்முன்னு கிடக்கு. உனக்கு அந்த பேர் தான் நல்லா பேரு. அதை விட்டுட்டு அண்ணன் லட்சுமின்னு பேர் வச்சுட்டு ஐயோ கடவுளே கடுப்பேத்திக்கிட்டு கிடக்கா. போடிங்கிறது.
என்னது, நான் குரங்கு லட்சுமியா? குரங்கு கிட்ட பூமாலை மாட்டின கதையா எங்க அப்பா என் கையை பிடிச்சி உங்க கையில கொடுத்துட்டு அந்த ஆள் போய் சேர்ந்துட்டாரு பாரு. அதனாலதான் இப்ப மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேன். வயசான தாத்தா தலையில என்னை கட்டி வச்சுட்டு இப்படி என் வாழ்க்கை அந்தரத்துக்கும் கீழுக்கும் பூமிக்கும் தவியா தவிச்சிட்டு கிடக்கேன். இந்த தவிப்பெல்லாம் எனக்கு தானே தெரியும். வந்துட்டாரு பேசுறதுக்கு.
சித்தி என்னத்தே வீட்டுல ஒருத்தரையும் ஆளை காணோம், எங்க போனாங்க?
ஏன் உன்கிட்ட சொல்லிக்காம போயிட்டாங்களோ? கவலைப்படாத, ஊருக்கெல்லாம் ஒண்ணும் கிளம்பி போல. உன் ஃப்ரெண்டு பச்சைக்கிளி வீட்டுக்கு சோத்துக்கு போயிருக்காங்க.
என்னத்த சொல்றீங்க?
அடிக்காதட்டி, ஓட்டல இருந்து சோறு வாங்கி சொல்லி நீ தானே சொன்ன. அப்படி சொல்லிவிட்டு ஒண்ணுமே தெரியாத நடிக்கிற. போ, எல்லாரும் அங்கதான் போயிருக்காங்க போ.
என்னது சாப்பிட போயிருக்காங்களா?
பிள்ளையும் கிளி விட்டுட்டு தொட்டிலும் ஆட்டுவா. இவெல்லாம் அந்த மாதிரி தான். வேணும்ட்டு என் புடிச்சுங்கிட்ட எல்லாருக்கும் சோறு வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு இப்ப ஒண்ணும் தெரியாத மாதிரி எப்படி வந்து நிக்கா பாரு. வாங்க வாங்க.
வாங்கக்கா, எல்லாரும் வாங்க.
ஓஹோ, இதுதான் அம்மாடி பச்சைக்கிளி உங்க வீடா? ரொம்ப நல்ல வசதியா அழகாத்தே இருக்கு. தேங்க்ஸுக்கா.
என்னங்க என்னங்க எனக்கே தெரியாம ஹோட்டல்ல இருந்து சாப்பாடுலாம் வர வச்சிருக்கீங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருந்தீங்கன்னா நானே அத்தனை பேருக்கு சமைச்சிருப்பல.
அது இல்ல சின்ன பொண்ணு, எத்தனை நாளைக்கு தான் நீயே ஒவ்வொருத்தங்களுக்கும் சாப்பாடு ஆக்கி போட்டுக்கிட்டு ஓயாம வேலை செஞ்சுட்டு கிடக்க? ஒரு நாளாச்சும் உனக்கு ரெஸ்ட் வேணும்ல. அதனாலத்தையும் உன்கிட்ட இந்த விஷயத்தை நாங்க சொல்லவே இல்லை பத்துக்க. சொன்னோம்னா அதுக்கப்புறமாட்டிக்கு நீ அடுப்பை பத்த வைக்கணும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்க அக்காங்கெல்லாம் வெங்காயத்தை உரிக்கணும், தக்காளியில இருக்கணும். இப்படி எல்லாரும் அலுப்புல இருக்கும்போது வேலை செஞ்சுக்கிட்டு அடுப்பு பத்த வச்சிருந்தா நல்லா இருக்கு சொல்லி. அதனாலத்தையும் ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வர வைக்கலான்னு அப்பா சொன்னாரு, அதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆமா மருமவளே, ஒரு நாள் ஆச்சு நீ வேலை செய்யாம ரெஸ்ட் எடுக்கணும் ஹோட்டல்ல வர வச்சிருக்கி. எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுங்க.
சம்மந்தி இருந்தாலும் எதுக்கு சம்மந்தி இந்த வீண் செலவே?
ஆனா என்ன சம்மந்தியமா நீங்க ஒரு நாள் ஹோட்டல்ல வாங்கி சாப்பாடு சாப்பிட்டா ஒண்ணும் எங்க சொத்து ஒண்ணும் அழிஞ்சிட்டு போறது இல்ல.
எட்டி வசந்தி பாத்தியட்டி, சின்ன பொண்ணுக்கு மாமனாரு எவ்வளவு பெருந்தன்மையான மனசு. சின்ன பொண்ணு உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கா. அவளுக்கு இப்படி ஒரு மாமனார் கிடைச்சிருக்காங்கல்ல. ஆமாக்கா, நமக்கும் அதே மாதிரி பெருந்தன்மை நடந்துக்கிற மாமனார் மாமியார் கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏட்டி எல்லாருக்கும்னு சொல்லி என்னையும் அதுல இழுக்காத. என் மாமியார்லாம் என்ன நல்லா தான் பாத்துக்கிறாங்க, உன்னைய வேணா சொல்லிக்க. ஏக்கா இதெல்லாம் ரொம்ப ஓவர்க்கா. உங்க மாமியார் இப்பதானே மனசு மாறினாங்க, உடனே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, மாமியாரை விட்டு கொடுக்காம பேசுறீங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எங்க மாமியாரும் மனசு மாறுவாங்க, அப்ப இருக்கு உங்களுக்கு. மாறும்போது பாத்துக்கலாம் டி. எல்லாரும் என் மாமியார் மாதிரி ஆயிடுமா? சாரி சாரி, எதுக்காக எல்லாம் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க, சட்டு புட்டுன்னு சாப்பிடலாம். பிரியாணி சூடா இருக்குல்ல. பிரியாணியா? ஆஹா, எனக்கு ரொம்ப பிடிக்குமே. பிரியாணினா எனக்கு கொள்ள பிரியம். பிரியமானவங்க சாப்பிடணுன்றதுக்காண்டிட்டே இதுக்கு பேரு பிரியாணின்னு வச்சிருக்காங்க. சட்டு புட்டுன்னு போடுங்க சாப்பாடு அப்படின்னா.
அம்மாடி பச்சைக்கிளி, நீயே உட்காருமா, நாங்க சாப்பாடு பரிமாறுறோம்.
ஐயோ பரவாயில்ல அங்கிள், முதல்ல வந்து எங்களுக்கு விருந்து வ- வச்சு கவனிப்போம், அதுக்கப்புறமாட்டிக்கே வேண்டியவங்க நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
ஏமா அதுல ஒண்ணு வேண்டாமா. எத்தனை காலத்துக்கு தான் பொம்பளைங்க நீங்க கஷ்டப்பட்டு சமையல் கட்டுல சமைச்சு ஆம்பளைங்களுக்கு பரிமாறிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிடுறீங்க. இன்னைக்கு பொம்பளைங்க நீங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க பொறுமையா, ஆம்பளைங்க நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு சாப்பாடு பரிமாறுவோம். அப்படிங்க பேசாம உட்காருமா பச்சைக்கிளி.
அட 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 அண்ணே, நீங்க ரொம்ப அருமையா பேசுறீங்கண்ணே.
என் குழம்பே அப்படித்தாம்மா. அம்மா பச்சைக்கிளி உட்காருமா, என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
ஏன் சம்மந்தி சாப்பாடு போடுறதா போடுறீங்க, ஒரு சாம்பாடு மோர் அப்படி ஏதாச்சும் வச்சிருக்கலாம், இல்லாட்டி ஒரு கறி குழம்பு இல்ல கார குழம்பு ஏதாச்சும் ஊத்தி இருக்கலாம். அதை விட்டுவிட்டு இப்படி கடைக்கு போய் ப- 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 பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, அது என்னத்தை பெருசா இருக்கும் போதே அந்த பக்கெட்டு சாமான் எல்லாம் சேர்த்து தான் அவன் வேலை போட்டு தருவான். இதுக்கு பேசாம வீட்டுலயே கறிட்டு வந்தா நாமளும் ஆக்கி இருக்காம்ல.
ஐயோ ஆச்சி, ஒரு நாளைக்கு ஒண்ணும் ஆக போறது இல்ல, ஒரு நாளைக்கு தானே நல்லா வவுறாரு சாப்பிடுவோம். என்னதான் நாம பார்த்து பார்த்து பிரியாணி செஞ்சாலும் பாய் விட்டு பிரியாணி மாதிரி வராது. இது பாய் விட்டு பிரியாணி, பக்கெட் பிரியாணி, டேஸ்ட் சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. உங்களுக்காண்டி பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாரும் வவுறாரு சாப்பிடுங்க முதல்ல.
ஆமா, முன்ன மாதிரி இருந்தா வச்சு ஏதோ ஓரளவுக்கு சாப்பிடலாம். நானே வவுத்துல புள்ளிய வச்சுக்கிட்டு எங்கிருந்து வவுறாரு சாப்பிடுறது?
அம்மாடி சரோசா,
அங்கிள் சொல்லுங்க அங்கிள்.
நீ சாப்பிட்டுட்டு ஏதாவது டிஃபன் பாக்ஸ் இருந்தா சாப்பாடு போட்டு உன் புடிச்சிருக்கும் கொண்டு போமா, வீட்டுல இருக்கவங்களும் சாப்பிடட்டும்.
ஏன் புடிச்சனுக்கா? எனக்கும் சோறு போட்டு எங்க வீட்ல இருக்கிறவங்களுக்கும் சோறு போடுறீங்க. உண்மையிலே நீங்க நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. ஆமா சம்மந்தி, சம்மந்தி அம்மா வரலையா? அவங்க சாப்பிடலையா?
ஆமாப்பா, அம்மா எங்க? அவ இன்னைக்கு விரதமா, நான்வெஜ் எல்லாம் வாயில் கூட வைக்க மாட்டாளாம். அதனால நம்ம எல்லாரும் சாப்பிட சொன்னா.
ஓஹோ, அதனால தான் அத்தை வரல போல, அங்கேயே இருக்காங்களோ. அப்பனா அவங்களுக்கு ஏதாவது சாம்பார் சாப்பாடு ஏதாவது ஹோட்டல்ல வாங்கி கொடுத்துருங்க.
சாம்பாரா? அவளை சாப்பிடாம சத்தாலும் பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் பாத்துக்கிறேன் அதெல்லாம்.
அருமையான சாப்பாடு, பொறுமையாக பேசுறாரு சின்ன பொண்ணு மாமனாரு, சிறப்பா கவனிச்சாரு, சிறப்பா கவனிச்சாரு. சின்ன பொண்ணு கடைத்திருப்பு விழாவுக்கு வந்தோம். நீங்க என்னடனா இப்படி கறி விருந்து போட்டு எங்களை நல்லபடியா கவனிச்சு அனுப்பிட்டு இருக்கீங்க. ஒரு நாளைக்கு கண்டிப்பா நீங்களும் எங்க வீட்டுக்கு வரணும். நாங்களும் உங்களுக்கு இதே மாதிரி கறி விருந்து போட்டு கவனிப்பை பார்த்துக்கிடுங்க. என்னே மைனியை கூப்பிட்டுக்கிட்டு கண்டிப்பா நீங்க ஒரு நாள் வரணும் மதியம் சாப்பாட்டுக்கு, சரிங்களா?
அதுக்கு என்னமா வந்துட்டா போச்சு, நீங்களா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.